அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி வெளியிட வேண்டிய தேவை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, யாரும் இல்லை, நம்மளுடைய புரட்சியாளர் இளைய தளபதி விஜய் தான். ஏன்னா பல இளைஞர்கள் அவர் அப்படியே தான் பார்க்குறாங்க. இந்த சர்க்கார் படத்தில் அந்த மாதிரி ஒரு வீரன் புரட்சி வந்து போய் கடைசி நாள் எல்லாம் அடிச்சு பண்ணிடுவார். சரி, நான் நேரடியாக மேட்டருக்கு வருவோம். இந்த தவெக அப்படின்ற ஒரு தொண்டர் சாரி தற்குறி கூட்டம் தற்குறி கூட்டம் நான் ஏன் அதை இப்படி சொல்கிறேன் அப்படின்றது வந்து நான் பின்னாடி காரணம் சொல்கிறேன். இந்த தற்குறி கூட்டம் தலைவனுக்கும் கொள்கை கிடையாது, கட்சியில் இருக்க நிர்வாகிகளுக்கும் கொள்கை கிடையாது, ப்ரெஸ் மீட் கொடுக்க மாட்டாங்க, ட்விட்டரை தாண்டி வேற எங்கேயும் அரசியல் பேச மாட்டாங்க, கேட்குற கேள்விகளுக்கு வைக்கிற விமர்சனங்களுக்கு பதில் வராது. இது வந்து தற்குறி கூட்டம் தான். நான் என்ன வேணாலும் நீங்கள் நினச்சிங்க, இது தற்குறி கூட்டம். தாவேக்கான்றது ஒரு தற்குறி கூட்டம். இதை பற்றி தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்குது. இன்றைய மாணவர்களுக்கு இளைஞர்களுக்கும் தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த தறி தவெக எப்படி உருவாகுது அப்படின்றத பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் விஜய் வந்து ஒரு சினிமா ஷூட்டிங்கில் இருக்கிறார். அந்த சினிமா ஷூட்டிங்கில் இருக்கிறவரை சென்னைக்கு வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. வருமான வரித்துறை அவர் வீட்டில் ரைடு நடத்துகிறாங்க, சோதனை நடத்துகிறாங்க. வருமான வரித்துறை சோதனை நடத்துகிறாங்க. சொத்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துருக்கிறாரு அப்படின்னா நிறைய ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் அவர் மேலே இருக்குது. அதில் ஏதோ ஒரு குற்றச்சாட்டில் அவரை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ அந்த வருமான வரித்துறை சோதனையை தலைமை தாங்கி நடத்தின அதிகாரி யாருன்னா ஐஆர்எஸ் அதிகாரி, இந்தியன் ரெவென்யூ சர்வீஸ் அதிகாரி அருண்ராஜ். இந்த அருண்ராஜ் வச்சுக்கோங்க. இந்த அருண்ராஜ் தான் யார் அப்படின்னா, இப்போ விஜய் கட்சி ஆரம்பித்து கடந்த ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னாடி ஐஆர்எஸ் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு விஜயுடைய கட்சியில் வந்து இணைகிறாரு. உடனடியாக அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்படுது. அப்போ ஒரு ஐஆர்எஸ் அதிகாரிக்கு தாவேக்காவில் என்ன வேலை? ஒரு வருமான வரித்துறையில் இருக்கிற அதிகாரிக்கு, வருமான வரித்துறை ஜாயிண்ட் கமிஷனருக்கு தாவேக்கால என்ன வேலை? இது முதல் கேள்வி. சேர்ந்துடுறாரு, அவரை சேர்த்துக்கிறாங்க, இணை பொதுச் செயலாளர் இருக்கிறார். ஓகே, இன்னொரு ஆளை பற்றி பார்ப்போம். சிடிஆர் நிர்மல்குமார். இவர் யாருன்னா, பாஜக அதிமுக கூட்டணியில் இருந்தப்போ அதிமுகவுடைய ஐடி விங்கோட பொறுப்பில் இருந்தார் சிடிஆர் நிர்மல்குமார். இப்போ இந்த கரூர் ஸ்டாம்பேடில் கூட இவரை வந்து ஏ டூவாக போட்டிருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் ஏ ஒன்று, இவர் A two, Mathiyazhagan sorry Mathiyazhagan A one, Bussy Anand A two, இவர் ஏ த்ரீ ஏ த்ரீ மூன்றாவது குற்றவாளியாக சேர்த்துருக்காங்க சிடிஆர் நிர்மல்குமார் அப்படின்றவர். இவர் யாருன்னா, இவர் pure and full and full ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய ப்ராஜெக்ட், ராஷ்டிரிய சேவா சமிதி, தேசிய தொண்டர் படை அப்படின்னு சொல்லக்கூடிய பிஜேபியுடைய தாய் கழகம். இவங்க தான் அந்த பிஜேபிக்கான இந்த இந்துத்துவ பிரச்சாரத்தெல்லாம் அந்த வேர் இவங்க தான். இவங்க இவங்க இவங்களுடைய ப்ராடக்ட் அந்த நிர்மல்குமார், சிடிஆர் நிர்மல்குமார். பிறகு பாஜக இருக்கிறாரு, பிறகு மற்ற மற்ற கட்சிகளுக்கு போறாரு, அதிமுக போறாரு, இப்போ தாவேக்கால இருக்கிறாரு. இப்போ உங்களுக்கு புரியும் இந்த தவெக உருவான விதம் என்ன, இந்த தாவேக்காவை யார் உருவாக்குனது. இந்த பாஜக வந்து பல குட்டி காரணங்கள் போட்டது தமிழ்நாட்டில். அண்ணாமலையை வச்சு ஆட்டுக்குட்டி ஆடு மேய்த்து மேய்ப்பவர், ஐபிஎஸ் வேலையை விட்டுட்டு ஆடு மேய்ப்பவர், விகடனில் எழுதுனாங்க பசுமை விகடனில், ஐபிஎஸ் வேலையை விட்டு ஆடு மேய்க்கும் ஒரு கர்நாடக சிங்கம். அதன் பிறகு அப்படியே உள்ளே வராரு, ஒரு பொதுமுகமாக காட்டுறாங்க. கடைசியில் அம்பலப்பட்டார், நிறைய விஷயங்களில் மாட்டினார், இப்போ வெளியே இருக்கிறார். இப்போ அவரை வச்சு குட்டிக்காரணம் போட்டாங்க, ரஜினியை வச்சு குட்டிக்காரணம் போட்டாங்க. Rajini escape, great escape, all over சாமி அப்படின்ட்டு போயிட்டார். இப்போ தான் விஜயை கொண்டு வந்து இறக்குறாங்க தமிழக இளைஞர்கள் மத்தியில். இந்த வருமான வரித்துறை அந்த அவர் மேலே இருக்கிற கேஸை மையமாக வச்சு அவர் இறக்குறாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கையில் நம்ம யாரை குற்றம் சொல்கிறது அப்படின்னா அவங்கள குற்றம் சொல்ல முடியாது. மக்களை ஆளணும்னு நினைக்கிறவன் என்ன பாடுபட்டாவது, எப்போ எப்பாடுபட்டாவது, யார் தாலி அறுத்தாவது அவன் வந்து அதிகாரத்தை தக்க வச்சுக்கணும், அதிகாரத்தை கை கைப்பற்றணும்னு நினைப்பான். அப்படி பார்க்கையில் விஜய் வந்து சிக்கியிருக்கிறாரு. இப்போ விஜயை பற்றி நம்ம கவலை இல்லை, அவர் சிக்கிறாரு, வருமான வரித்துறை ரொம்ப பண்ணிட்டு போகிறாரு. இந்த விஜய் பின்னாடி இருக்கிற இளைஞர்கள் மேலே தான் நம்மளுடைய அந்த ஒரு வருத்தம், பெரிய வருத்தம் இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு வந்து ஒரு அரசியல் புரிதல் இல்லை. ஒரு கேள்வி கேட்டால் வந்து சொல்ல மாட்டேங்கிறான், பதில் சொல்ல மாட்டேங்கிறான். வெறும் வந்து விஜய் விஜயுடைய தனிநபர் துதிப்பாடுற ஒரு இயக்கமாக அந்த தவெக வந்து இருக்குது. விஜய் வந்தால் போதும், அவர் முகத்தை பார்த்தா போதும். இப்போ கூட அந்த கரூரில் நடந்த அந்த நிவாரண நிதி வழங்கின பிறகு அந்த ஒரு அம்மா சொன்னது, விஜயுடைய விஜயை பார்க்கறதுக்காக என்னுடைய குழந்தையை வந்து நான் அது என்ன சொல்லுவாங்க, பலியாக கொடுத்துருக்குறோம் என்னமோ சொல்கிறாங்க. விஜயை பார்க்கறதுக்காக என்னுடைய குழந்தை நான் வந்து இழந்திருக்கிறேன், அதனால எனக்கு வருத்தம் இல்லை. இப்போ இது என்ன மனநிலை? இப்போ ஒரு த ஒரு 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 குழந்தையை விட ஒரு ஒரு ஐம்பது வயது கிழவனுடைய அலங்கரிக்கப்பட்ட முகம் அலங்கரிக்கப்பட்ட முகம் அவன் ஒப்பனை செய்யப்பட்ட முகம் வந்து உங்களுக்கு வந்து பெருசாக தெரியுது ஒரு குழந்தையுடைய உயிரை விட. குழந்தை இழந்ததுன்னா சாதாரணமாக இறக்கலை, நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்கிறாங்க. சொல்லப்போனால் நாற்பத்தி மூணு பேர், இரண்டு சிசுக்கள் கருவிலே செத்துருக்குது, கர்ப்பிணி பெண்கள். ஒரு குழந்தை மேலே மரம் முழிஞ்சு விழுந்து கண்ணு பிதுங்கி குடல் வெளியே வந்து இறந்துருக்குது. அத்தனை பேரும் வந்து நெஞ்சு எலும்பு முறிந்து மார்புல குத்தி இரத்த காயம் உள்ள இரத்த கசிவு ஏற்பட்டு இறந்துருக்குறாங்க. இது ஒரு கொடூரமான மரணம். நாற்பத்தி ஒரு மரணம், ஏதோ நாற்பத்தி ஒரு நாற்பத்தி ஒரு சொல்லுவாங்க, மூச்சு முட்டி இறந்தா சொல்லுவாங்க. மூச்சு முட்டிலாம் இல்லை, மிதிக்கப்பட்டு இறந்துருக்குறாங்க. நெஞ்சில் ஏறி நின்று ஃபோட்டோ செல்ஃபி எடுக்கிறான், கீழே விழுந்த மயக்கம் போட்டு வந்த மேலே ஃபோட்டோ எடுக்கிறான் அவன், ஏறி நின்று எடுத்தா சொல்கிறாங்க சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர். அப்போ இது என்ன மாதிரியான கூட்டம்? தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஆபத்து நம்ம பார்க்குறோம். நம்ம அதுக்காக மற்ற கட்சிகள்லாம் வந்து அவங்களாம் ஒழுங்கு, இவரை தான் வந்து இந்த கூட்டத்தை இது பண்ணார் அப்படி கிடையாது. இளைஞர்களை அரசியல் படுத்தாமல் விட்டதற்கான ஒரு பெரிய ஒரு பழி வந்து இந்த திராவிடர் கழகங்கள் மேலேயும் திமுக மேலேயும் மற்ற இயக்கங்கள் மேலேயும் இருக்குது. இந்த தமிழ்நாட்டை வந்து அவர்கள் இந்த கனிம வளங்களை பாதுகாக்க தவறியது, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்க தவிர அப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நம்ம வடநாட்டை கம்பேர் பண்ணையில் இங்கே பரவாயில்ல. ஆனால் இந்த அரசியல் படுத்தல்ன்றது அவங்களுடைய அவங்க பண்ணாமல் விட்டதோடைய விளைவு தான் இன்னைக்கு விஜய் உள்ள வர்றாரு. நான் சொன்னேன், இது ஏன் தற்குறி கூட்டம்னு சொல்கிறேன், விஜய் அரசியலுக்கு வர்றதை நான் ஏன் எதுக்குறேன் அப்படின்னா, விஜய் கட் அவுட்டுக்கு ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ நாலு மணிக்கு எந்திரிச்சு போய் தேட்டரில் டிக்கெட் வாங்கி ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு பாலாபிஷேகம் பண்ணி மாலை போட்டு அதை மட்டுமே தகுதியாக வைத்து கொண்ட ஒரு நிர்வாகி எனக்கு எம்எல்ஏவாக வருவார். நாளைக்கு சட்டமன்றத்தில் போய் எனக்காக பேசுவார். என்ன பேசுவார்? என்ன பேசுவார்? மக்கள் பிரச்சனை பேசுவாரா? என்ன பேசுவார்? அப்ப இங்க வந்து அடித்தளமே வந்து இதா இருக்கு. அவர் உருவாக்கப்பட்ட விதமே வந்து ஒரு சரியா இல்லை. ஒரு ஒண்ணுமே தெரியாத நான் ஒரு விஜயை நான் வந்து என்னுடைய கடவுளாக ரசிகனாக இருந்தால், அவருடைய ரசிகனாக நான் இருந்தால் மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவன் மக்கள் நிர்வாகியாக வராரு அப்படின்னா எனக்கு வேணாம். சொல்றாங்க, ஒரு ஓட்டு தானே, ஒரு தடவை கொடுத்து பாருங்க. இது என்ன குச்சி ஐசா? குச்சி ஐசா இதை கொடுக்கறதுக்கு, ஒரு தடவை கொடுத்து பார்க்கறதுக்கு? சார், ஓட்டு ஒரு ஒரு ஓட்டும் ஒரு ஒரு மனிதனுடைய தலையெழுத்து. அஞ்சு வருஷம் ஆட்சி பண்ணாலும் கடைசியாக அவன் மக்கள்கிட்ட வரணும். எதுக்காக? ஓட்டுக்காக. பார்த்துருப்பீங்க, வந்து தோசை தோசை சுடுறது, துணி துவைக்கிறது, மக்களுக்கு போய் துணி துவைச்சு கொடுக்குறது, அந்த மாதிரிலாம் அந்த எம்எல்ஏக்கள் பண்ணுற தேர்தல் சமயத்தில் பண்ணுற கூட்டத்தை பார்த்துருப்பீங்க. ஏன் பண்ணுறான்? போய் பாட்டிமா காலில் விழுவான். அது வரைக்கும் அந்த பக்கம் வராத எம்எல்ஏ போய் அந்த பாட்டியம்மா காலில் விழுவான். ஏன்? இந்த ஓட்டு இருக்குன்ற அந்த அந்த ஓட்டை போய் ஒரு தடவை போட்டுப்பாரு, அவனுக்கு கொடுத்துப்பாரு அப்படின்றீங்க. அப்போ இதை வந்து நம்ம இளைஞர்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். இது வந்து கொஞ்சம் வந்து உங்கள் நீங்கள் வாஸ்தவமாக மனப்பூர்வமாக நீங்கள் ரசிக்கிற ஒரு நடிகனை வந்து எப்பட்றா அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னா, அவர் நடிகர் சூப்பராக நடிப்பார், அதில் எனக்கு கவலையே கிடையாது, பிரச்சனையே கிடையாது. ஆனால் அரசியல் என்பது மக்களுடைய வாழ்வாதாரம் சம்மந்தப்பட்டது. இன்றைக்கி பதினாலு லட்சம் கோடி தமிழ்நாட்டின் மேலே கடன் இருக்குது. விஜய்க்கு அதோடைய பதில் என்ன? எப்படி அதை வந்து அவர் நிவர்த்தி பண்ண போகிறாரு? அதே போல் சாதிய படுகொலைகள் நடந்துட்டு இருக்கு. கவின் படுகொலைக்கு அவர் வந்து கண்டனம் தெரிவிக்கலை. உங்களுடைய பதில் என்ன? ஏதோ எவ்வளவோ தலித் இளைஞர்கள் விஜயுடைய கட்சியில் இருக்கிறீங்க. கவின் என்ற ஒரு தலித் இளைஞனுடைய ஆணவ படுகொலைக்கு விஜய் கண்டனம் தெரிவிக்கலை. கேட்டீங்களா? யாருக்காக அவர் பேசுறாரு? அதே திராவிட கட்சிகள் செய்யக்கூடிய ஓட்டு அரசியலை இவர் செய்கிறாரு. அப்புறம் நீ எதுக்கு? அவங்களே அவங்களே பரவாயில்லையே, நீ எதுக்கு? இதுதான் இப்போ எல்லாம் கேட்பாங்க, அவங்க ஒழுங்கா இவங்க ஒழுங்கா? சார், அவங்க ஒழுங்கா இவங்க ஒழுங்கா? நான் கேட்குற கேள்விகளுக்கு பதிலை சொல்லுங்க. நீங்கள் ஏன் அவங்கள பேச மாட்டேங்கிறீங்க, நீங்கள் ஏன் இவங்கள பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்வாங்க. இது வந்து பதில் கிடையாது. சொன்ன கேள்விகளுக்கு, கேட்ட கேள்விகளுக்கு பதில் என்பது புரியுறவங்களுக்கு புரியும். அதனால் இளைஞர்கள் வந்து சிந்திக்கணும்.